இன்றைக்கி காலையில் ஹஸ்பண்ட் ஒரு 3:30க்கே எழுந்திரிச்சி அவங்க கோட்டையும் கிளம்பிட்டாங்க. ஹஸ்பண்டை அனுப்பி வச்சுட்டு நான் அப்படியே படுத்து தூங்கிட்டேன். காலையில் கரெக்டாக ஒரு 10 மணி இருக்கும். பையன் எழுந்திரிச்சி என்னையும் உசுப்பி விட்டுட்டான். அதுக்கப்புறம் அப்படியே எழுந்திரிச்சி பையனுக்கு பால் காய்ச்சி கொடுத்துட்டு நானும் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சோறெல்லாம் வைக்கணும். அப்புறம் பையனுக்கு பால் காய்ச்சி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஸ்வீட் கார்ன் அவிச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வயிறு நிரம்பிடும். நமக்கு இன்றைக்கி காலையில் சாப்பாடு கட்டை ஒரு டம்ளர் பால் மட்டும்தான், அதுவே போதும். அதுவே பசிக்காது ரொம்ப நேரத்துக்கு. பிஸ்கட் முக்கி நானும் பையனும் பால் குடித்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேலை இன்றைக்கி ஸ்டார்ட் ஆச்சு. என்னென்னா இன்றைக்கி வந்து சோறு பொங்கி முட்டை தொக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் சரி சாம்பாருக்கு காய்கறி எல்லாமே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாரும் ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். என் பையனுக்கு இந்த ஃபோனில் வீடியோ வச்சு கொடுத்தேன்னா அதை பார்த்து அவன் டான்ஸ் ஆடி ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். ஏன்னா நேற்று நைட்டு அவங்க அப்பா சொன்னாங்க, பையனை பார்க்காம ஒரு நாள் ஃபுல்லாக எப்படி இருக்க போகிறேனோ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் தான் பண்ணாவ. அதுக்கப்புறம் சாம்பார் வச்சு சோறு பொங்கி முட்டை வச்சு முட்டை தொக்கு வச்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக டே ரொம்ப ஸ்லோவாக ஆகும் போகும்னு பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி நல்லா ஃபாஸ்ட்டாகவே டே போச்சு. மச்சிக்கு கூப்பிட்டு போன பாவத்துக்கு இவன் ரெண்டு சூரியகாந்தி பூ பூத்துருந்துச்சா ரொம்ப குட்டியாக, அது ரெண்டுத்தையுமே பிச்சு போட்டால் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.